அனைவருக்கும் வணக்கம். தமிழ் எண்கள் அறிந்து கொள்ளலாம். இது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் தேர்வில் கேள்வியில் கேட்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது நம்முடைய எண் முறை, இதை கண்டிப்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தேர்வுக்காக மட்டும் இல்லாமல் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, தமிழர்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. சரி, இதற்கு இன்று சில ஷார்ட்கட்ஸ், அதாவது குறுக்கு வழிகள் எல்லாம் கூட சொல்கிறாங்க. அதையும் நான் கடைசியில் சொல்கிறேன். முதல்ல ஒவ்வொரு எண்ணும் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒன்று அதாவது க, இரண்டு அதாவது உ, மூன்று அதாவது ஞ. நம்ம இங்கு போடுவோம், அதில் ஞ புள்ளி வைக்காம. அடுத்து நான்கு ச, ச போட்டு அந்த கோடை மேலே இழுத்து விடுற மாதிரி இருக்கும். ஐந்து ரு, ஆறு சு போட்டு அந்த பக்கத்தில் இன்னொரு கோடு போட்டிருக்கும். இதை சில பேர் சா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சரி, அடுத்து ஏழு அதாவது ஏ, எட்டு அதாவது அ, ஒன்பது அதாவது கூ, பத்து. ஒன்றுக்கு என்ன சொன்னோம்? க சொன்னோம். இந்த சுழியம் என்று சொல்லக்கூடிய ஜீரோ, இது நாம கண்டுபிடிச்சது தான், தமிழர்கள் கண்டுபிடிச்சது. அதனால் க போட்டு ஒரு சுழியம். இன்னும் சில பேர் இதை ஏ அப்படின்னு சொல்கிறாங்க பத்துக்கு. அது நமக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த சுழியம் நம்ம கண்டுபிடிச்சது, நம்ம கண்டுபிடிச்சது ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது? அப்படியே அப்புறம் பதினொன்று என்றால் க க அப்படியே போட்டுக்கலாம். சரி, அடுத்து அரை. அரைக்கு வந்து மேலே க போட்டு கீழே ஊ போட்டால் சரியாக போயிடும். ஆனால் சில பேர் ஈ பயன்படுத்துகிறாங்க. சரி, இனிமேல் இதற்கு ஷார்ட்கட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. அது எப்படின்னு சொல்லிடுறேன்.
Shortcuts பொதுவாக பயன்படுத்த தேவையில்லை. ஏன்னா நம்முடைய எண் முறை அதை நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். அதை போய் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட்ஸ் தேவையா அப்படிங்கிறது தெரியல. முதல்ல அது ஷார்ட்கட்ஸ் எல்லாம் பயன்படுத்தி நம்முடைய எண் முறைகளை நம்ம ஞாபகம் வச்சுக்கிற கூடிய கூடிய அளவுக்கு அது ஒரு கொடுமையான ஒன்றா அப்படிங்கிறது தெரியல. சரி, அதாவது கடலை உருண்டையை நுணுக்கி, அதாவது இங்கே ஞா போடுறோம்ல, அதுதான் அவங்க நூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நுணுக்கி சப்பி ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினாள் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக இப்படி ஒரு வாக்கியம் மாதிரி நினைவு வைத்துக்கிறதுக்காக சில பேர் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான எண் முறையா நம்முடைய எண்முறை அப்படிங்கிறது தெரியல. அதனால் அதெல்லாம் அவசியம் இல்லை. நம்முடைய எண்கள் நம்ம எப்படி அரபு எண்களை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டோமோ அதுபோல் இதையும் பார்த்து படித்து நம்ம மனசில் வச்சுக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும். சரி, நன்றி.